நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வீட்டுக்குள்ள போற முக்காவாசி பேர் ஃபேட்மேன் கிட்ட தாறுமாறான கேள்விகளை கேட்க போறாங்க. ஏன் ப்ரோ எல்லாரும் ஃபேட்மேனை பிடிச்சி கேள்வி கேட்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க ஆல்ரெடி. வெளியே இருக்கும்போது முத்துக்குமாரனை சப்போர்ட் பண்றாங்க பேர்ல மத்த ஆட்களை பிடிச்சி பயங்கரமா ரிவ்யூ பண்ணிருக்காங்க. அதை நீங்களே பார்த்திருப்பீங்க. ஸ்பேஸ்ல உட்காந்து பேசுறது, ட்வீட் போடுறது அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய பண்ணிருக்காங்க. அதனால பார்த்துட்டு உள்ள போற மக்கள் எல்லாம் கொஞ்சம் கான்ல போவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா உள்ள போன ஃபேட்மேன் சும்மா இருந்திருந்தா தெரிஞ்சிருக்காது. உள்ள போயிட்டு முத்துக்குமாரனுக்கு சப்போர்ட் பண்றாங்க பேர்ல மத்த ஆட்களை டவுன் பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ணிருக்காங்க. சோ அந்த விஷயங்களை எடுத்து வீட்டுக்குள்ள போற எல்லாருமே கொஸ்டின் வைக்க போறாங்க அப்படிங்கறதா உண்மை. சோ முதல் ப்ரோமோலே பார்த்திருப்பீங்க, தர்ஷிகா அவர்கள் தாறுமாறான கேள்வி, என் வாழ்க்கைக்குள்ள நீங்க எப்படிங்க வரலாம், என் வாழ்க்கையில நீங்க வரக்கூடாது, சரியா கிளம்புங்க அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசியிருப்பாங்க. அடுத்தது நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இரண்டாவது ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு ரெண்டு நபர்கள் போயிருக்காங்க. ஒன்னு சத்யா, ரெண்டாவது Jeffery. ரெண்டு பேரும் தாறுமாறான கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கறது உறுதியா சொல்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் Jeffery நிறைய கேள்வி கேட்கணும்னு எனக்கு தோணுது. என்னென்ன கேள்வி கேட்டா கரெக்டா இருக்கும் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. சோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள சத்யா அண்ட் Jeffery ரெண்டு பேரும் தரமான என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்தா நம்ம சத்யாவை கட்டி பிடிச்சி விஷால் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாப்ல, அல்றாப்ல. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து சாச்சனா அவர்கள் வந்து பிளே பாய்னு ஒரு நாள் சொல்லி ஒரு மாதிரி உடைச்சிருப்பாங்களே, அப்படி உடைச்ச அன்னைக்கு நைட்டு கூட விஷால் வந்து தேடின முதல் ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அருண். ரெண்டாவது கேமரா பார்த்து பேசினது யார்கிட்டனா சத்யா கிட்ட தான். சத்யா ரஞ்சித் ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்திருக்கலாமே, ரெண்டு பேரும் இருந்திருந்தா எனக்கு சமாதானப்படுத்திருப்பீங்களே, நான் கொஞ்சம் காமா இருந்திருப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி இந்த ரெண்டு பேரும் பயங்கரமா மிஸ் பண்ணா. சோ அந்த ஒரு ரீசனால வந்தோடனே கட்டி பிடிச்சி அழுதுட்டான்னு எனக்கு தோணுது. பார்க்கவே பாவமா இருந்துச்சு. ஏன்னா பாவம் ப்ரோ, வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டான், ஒரு விஷயம் கிடைச்சிக்கிட்டு இல்லைன்னு சொல்ல, ஆனா அந்த விஷயத்தை மட்டுமே பிடிச்சி டம் டிம்னு பிடிச்சி அடிச்சுட்டே இருந்த அந்த பையன் எவ்வளவுதான் தாங்குவான் சொல்லுங்க. சோ அந்த வகையில கட்டி பிடிச்சி அழுறாப்ல. அடுத்தது Jeffery ஓடி வந்து அங்க ஒரு ஜம்ப் ரயான் மேல ஒரே ஜம்பை போட்டு கட்டி பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜாக்லின் எல்லாம் கட்டி பிடிச்சி பயங்கரமா ஃபீலிங்ஸை ஷேர் பண்றாங்க. அடுத்ததுதான் ஆரம்பிக்குது சம்பவம். எப்படி அடுத்ததான் ஆரம்பிக்குது சம்பவம். வீட்டுல கூட்டு வந்தாச்சு. வீட்டுக்குள்ள கூட்டு வந்து லிவிங் ரூம்ல உட்கார வச்சு ஸ்டாண்ட் அப் காமெடி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க தெரியுமா? சத்யா Jeffery ரெண்டு பேரும் நின்னுக்கிட்டு இங்க இருந்து Jeffery வேணா சத்யா சட்டையை போட்டு விடுறேன், இப்ப சட்டை பட்டனை போடுப்பா, இப்ப சட்டை பட்டை போடு. ஏன் வீட்டுக்குள்ள வந்து ஆறுன ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாப்புல, வீட்டுக்குள்ள வந்து ஆறுன வந்து எங்க அந்த ஒரு ஷர்ட்லெஸ் கேர்ள் ஒருத்தர் சுத்தினார்ல, அவர் எங்க வெளிப்பட்டாரு என்ன சட்டை போடாம சுத்திட்டு இருப்பாரு, அவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலா பேசிருப்பாப்ல. அந்த விஷயத்தை தான் எடுத்து நம்மால் கிண்டல் பண்ணி விடுறாப்ல. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஆர்னோக்கு தேவைன்னு தான் நான் சொல்லேன். ஏன்னா நேத்தே சேதனை வச்சு வறுத்து எடுத்துட்டு போயிருப்பாப்ல. என்ன பொறுத்த வறுத்து எடுத்தாங்க அப்படின்னா அதை நீங்க கரெக்டா கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாங்க சேதனை. என்ன தெரியுமா, உனக்கான ஆட்டிடியூட் சரியில்லை, நீ நிறைய விஷயங்களை தப்பாவே பண்ணிட்டு இருக்க, அது உன்னோட லைஃபுக்கு சரி வராது, அதை கொஞ்சம் மாத்திக்கோ, மாத்தினா நல்லா இருக்கும், உட்கார் அப்படின்னு பயங்கரமா பேசி உட்கார வச்சிருப்பாங்க. சோ அதே ஆட்டிடியூட ரிட்டர்ன் காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா பம்மிட்டாப்ல தலைவர். ஓகே, அந்த சட்ட மேட்டரை பேசி இது பண்ணோடனே பம்மிட்டாப்ல. அடுத்து அந்த மேட்டரை மட்டுமா பண்றானோ, அடுத்து இன்னொரு மேட்ரு, என்ன மேட்ரு, தடவுற மேட்ரு. ஜெஃப்ரியை பார்த்து தடவுனா உரசுனான்னு ஒண்ணு சொன்னாங்கல்ல, அந்த மேட்ரு. Jeffery வந்து சத்யா பிடிச்சி இப்படி பண்ணனே, தடவா தடா அப்படின்னு அங்க இருக்க ரெண்டு பேர் மூஞ்சி செத்து போச்சு. யாரு? ஃபேட்மேன் ஆர்னோ ரெண்டு பேர் மூஞ்சி தான். எங்க போற இங்க ஃபேட்மேன் வந்தாருன்னு கேட்டீங்கன்னா இருக்கு.
அந்த விஷயத்தை நான் அன்னைக்கு அட்ரஸ் பண்ணாம விட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 டேஸ் இருக்கும் நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் போல நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை சாயங்காலமா சனிக்கிழமை சாயங்காலமா சனிக்கிழமையான்னு தெரியல. வீட்டுக்குள்ள லைவ்ல ஃபேட்மேன் ரொம்ப மோசமா பேசினார் Jeffreyயை பத்தி, ஓகேவா? அந்த விஷயங்கள் தான் இவ்வளவு விஷயத்தை வாங்கிட்டு இருக்காரு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரோ, வீட்டுக்குள்ள வந்த ஆர்னோ பொறுத்த வரைக்கும் Jeffrey ரொம்ப மோசமா பேசினார். தடவுறான், வாங்குறான், நோன்றான் அப்படின்னு மாதிரி நிறைய வார்த்தைகளை விட்டாரு. அந்த வார்த்தைகள் தப்பு அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருக்க பெண்களே பிடிச்சி போட்டு ஆர்னோ வெளுவல் வெளுத்துட்டாங்க. இப்ப நீ தடவுறான் உரசுறான்னு சொல்லி சொன்னா அப்ப நாங்க அதெல்லாம் விட்டுட்டு இருந்தோமா, அப்ப நாங்க அவ்வளவு கேவலமா போயிட்டோமான்னு சொல்லிட்டு பெண்கள் போட்டு ஆர்னோ வெளுத்துட்டு இருப்பாங்க. சோ அந்த விஷயத்தை தான் அங்க ரீக்ரியேட் பண்றாப்ல. அந்த விஷயத்தை ரீக்ரியேட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, ஃபேட்மேன் இருக்கார்ல, லைவ்ல உட்காந்து யார்கிட்ட நம்ம சௌந்தர்யா, ரயானு, ஜாக்லின் இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்குமோ அந்த விஷயத்தை நியாயப்படுத்துவாரு. ஆர்னோ பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொன்னான்ல, அது உண்மை, அவனுக்கு சொல்லதான் தெரியல, மற்றபடி அவன் சொன்ன வார்த்தைகள் தான் தப்ப தவிர அவன் அதை தான் பண்ணா அப்படிங்கிற மாதிரி Jeffreyயை பத்தி சொல்லியிருப்பாரு. அதை தான் ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருமே காண்டா எங்களுக்கு அப்படி தெரியல, நீங்க தேவையில்லாம அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. அதுல சௌந்தர்யா பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்க. என் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்டு என்கிட்ட எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியும், வேற மக்கள் என்ன நினைச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் எப்படி என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்தேன், என் ஃப்ரெண்டு என்கிட்ட எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு பயங்கரமா வச்சு செஞ்சு விட்டுருப்பாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஃபேட்மேனுக்கு தேவை. இதோட பெரிய அசிங்கம்லாம் ஃபேட்மேன் கொடுக்க முடியாது. ஒரு பையன் கஷ்டப்பட்ட பையன்ப்பா வீட்டுக்கு வந்திருக்கான், ஏதோ ஒன்று பண்றான், உனக்கு அது தப்பா தெரியுதா, ஓகே தப்பு இருந்தாலும் அங்க ஆர்னோ ஒரு விஷயத்தை ரொம்ப தப்பா மீன் பண்ணி பேசுறாரு. அந்த விஷயத்தை ஒரு பெரிய மனுஷன் நீங்க என்ன எப்படி எடுத்து பேசணும்னா, ஆர்னோ அப்படி பேசியிருக்க கூடாது, அது ரொம்ப தப்பு, எனக்கு தெரிஞ்ச அவன் அப்படி தெரியல, அப்படியே பண்ணியிருந்தா கூட பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, பெண்கள் கண்டிப்பா கண்டிச்சிருப்பாங்க, நீ அந்த விஷயத்தை பேசாதன்னு சொல்லி ஆர்னோ தட்டியிருந்தா பரவாயில்ல. இவரு உட்கார்ந்து அந்த விஷயத்தை நியாயப்படுத்திட்டு இருந்தார். அவன் அப்படித்தான் பண்ணான், அது உங்களுக்கு எல்லாம் தெரியல என்னமோ தெரியல, அவன் அப்படித்தான் பண்ணான்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப நீங்களும் அந்த பெண்களை குறை சொல்றீங்களா சார்? அப்ப பெண்கள் வந்து அந்த மாதிரி விஷயத்தை விட்டுட்டு ஃப்ரீயா விட்டுட்டு உட்கார்ந்துருந்தாங்களோ? நோ நோ நோ. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ச்சு ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா கூட வச்சு வெளுத்து விட்டுருவாங்க. அப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு யாரும் விட்டுட்டு இருக்க ஆட்களே கிடையாது. யாருமே அவ்வளவு சீக்கிரத்தில் அப்படி விட மாட்டாங்க. ஒரு இன்ச்சு ஓவரா போயிட்டாலே வச்சு வெளுத்து விட்டுருவாங்க, ஓகேவா? அந்த வகையில திரும்ப திரும்ப நீங்க Jeffreyயை பத்தி பேசுறீங்க பேர்ல அந்த பெண்களை டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப தப்பு. அதனால தான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்து அந்த சம்பவத்தை பண்றாங்க. அப்படியே தடவாதரா தடவாதரான்னு சொல்லி ஒரு சம்பவத்தை பண்றாங்க. அந்த சம்பவத்தை பண்ணும்போது அங்க இருந்து ஆர்னோ என்ன சொல்ற அப்படின்னா, பா இது மக்கள் கருத்துப்பா, எங்க கருத்து, மக்கள் கருத்தா இல்ல எனக்கு புரியல, நாங்க ஷர்ட்லெஸ் காய் சொன்னப்பா, என்னப்பா சட்டப்படாம சுத்துறான் அப்படிங்கிற நாங்க சொன்ன இல்லைன்னு சொல்லவே இல்ல. அது என்னப்பா வீட்டுக்குள்ள போய் நீ கண்ணு எடுத்துட்டு போய் கண்டென்ட் பண்ற அப்படிலாம் நாங்க ஒண்ணும் சொல்ல, சட்டப்படாம சுத்துறானே ஏன்பா அது ஒரு ஃபேஷனான்னு சொல்லி கேட்டோம், அவ்வளவுதான். ரெண்டாவது தடவுறான் வாங்குறான் உரசுறான் அப்படிங்கிற டாபிக்ல எனக்கு தெரிஞ்ச எந்த மக்களும் அப்படி மோசமா பேசலப்பா. ஒரு சில பேர் பேசியிருப்பாங்க, ஏன்னா அவங்க கண்ணோட்டம் ரொம்ப மோசமா இருந்திருக்கும், கண்டிப்பா அப்படி பேசியிருப்பாங்க. ஆனா உன்னோட கண்ணோட்டம் கரெக்டா தானே இருந்திருக்கணும். நீ அந்த விஷயத்தை எப்படி உள்ள கொண்டு போயிருக்கணும், நீ கரெக்டா கொண்டு போயிருக்கணும்ல. என்னப்பா மாத்தி மாத்தி பெண்கள் கூட உட்காந்து ஒரு கேம் ஆடுறியப்பான்னு சொன்னா வேற, சரி ஓகே அவனுக்கான கேம் ஏதோ தப்பா சொல்றான் போல போயிடலாம். நீ அவன் கேரக்டரே உடைக்கிற, அவன் கேரக்டர் உடைக்கிற, அந்த அவன் வந்து எந்தெந்த பொண்ணுங்க கூட எல்லாம் க்ளோஸா இருந்தானோ அந்த பொண்ணுங்க கேரக்டர் உடைக்கிற, அது எவ்வளவு பெரிய தப்பு, அது உனக்கு தெரியாம தானே பேசியிருக்க. அதனால இது மக்கள் சொன்னது கிடையாது, சேதனை சொன்ன மாதிரி தான். சும்மா வீட்டுல என்னத்தையா ஒண்ணு பண்ணிட்டு மக்கள் கருத்து மக்கள் கருத்து மக்கள் கருத்து அல்ல, எப்படி மக்கள் கருத்து அல்ல. Jeffrey உனக்கு பிடிக்கலையா, பிடிக்கலன்னு சொல்லிட்டு போ, மக்கள் கருத்து அங்க கொண்டு வராது, ஓகேவா? அதை தான் எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. கடைசியில் ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, என்ன சார் நம்ம ஃபன் பண்ணலாம் என்ன சார் அப்படின்னு சொல்லி ஒரு சார் ரவி சாரை பார்த்து ஒரு நக்கலா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதுதான் ரவி சார் அங்கிருந்து அப்பா உன்னை விட நான் பயங்கரமா ஃபன் பண்ணுவேப்பான்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 மிகப்பெரிய சம்பவம் இருக்கும்னு எனக்கு தோணுது. இருக்கணும் ப்ரோ, கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா ஃபேட்மேன் சாரை பொறுத்த வரைக்கும் வெளியே அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. உள்ள ஓப்பனாக சொல்றாங்களே ப்ரோ ஒரு விஷயம், நான் வெளியே ஒரு ட்வீட் போட்டாலும் அந்த விஷயம் எப்படி மாறும்னு எனக்கு தெரியும். நான் ஒரு ட்வீட் போட்டாலோ இல்லை ஒரு இடத்துல போய் ஒரு விஷயத்தை பேசினாலோ அந்த விஷயம் எப்படி வேணா போகும், அது எனக்கு தெரியும். அதனால தான் நான் உனக்கு ஒரு பிஆர் வேலையை பார்த்தேன்னு சொல்லி முத்துக்குமார்ட்ட ஓப்பனாக சொல்றாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியுதுல, நீங்க என்ன பேசினாலுமே இந்த விஷயம் பயங்கரமா பேசப்படணும். அப்படி இருக்கும்போது வெளியே இருக்கும்போது ஒருத்தரை பத்தி பேசும்போது எவ்வளவு பார்த்து பார்த்து பேசியிருக்கணும். அவன் வேஸ்ட், அவன் டம்மி, அவனுக்கு இதுதான் இருக்கு, அவன் இப்படிதான் பண்றான்னு சொல்லிட்டு ஒருத்தரை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு அதே நபர்கள் முன்னாடி ஓப்பனா பேச முடியல. அந்த நபர்கள் முன்னாடி ஓப்பனா பேச முடியாம பின்னாடி போய் இருந்துகிட்டு அவங்க அப்படித்தான் இவங்க இப்படித்தான். எப்ப சௌந்தர்யா முன்னாடி ஒரு தடவை கூட சௌந்தர்யா உனக்கு பிஆர் ஓட்டு தான் வருது, உனக்கு ஆர்கானிக் ஃபேன்ஸ் இல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்ல மாட்டேங்காரு. அவர் சௌந்தர்யா முன்னாடி இருக்கும்போது உனக்கு ஆர்கானிக் ஃபேன்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, உனக்கு அவ்வளவு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. ஆனா அப்படியே தள்ளி வந்துட்டா மத்த ஆட்கள்கிட்ட போய் ஏத்தி விடுறது. எப்படி மத்த ஆட்கள்கிட்ட உட்காந்து எப்படி ஏத்தி விடுறேன்னா, சௌந்தர்யாக்கு இப்படி தான் இருக்கு, சௌந்தர்யாக்கு அப்படித்தான், ஜாக்லினுக்கு இப்படி தான், ஜாக்லின் அப்படி தான் பண்றா, அருண் இப்படி தான், அருண் இப்படி தான் பண்றான்னு சொல்லிட்டு ஏத்தி விடுறது. இதானே, இது பேர் தானே மக்களை சேஃப் கேம் சொல்லுங்க, இது பேர் தானே சேஃப் கேம். மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு அந்த 2% டிசர்வ் தான் நான் சொல்லுவேன். வச்சு செய்யறானு எனக்கு தோணுது, சம்பவம் இருக்கும். ஆனா நான் கவனிச்ச வரத்துக்கு இப்போ உங்க பேர் என்ன, தர்ஷிக் அவர்கள் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. பாசிட்டிவ் வைப்பை மட்டும் நான் கொடுக்க போறேன்ப்பா, எனக்கு யார் மேல எந்த ஒரு கோவம் இல்லைன்னு சொல்லி வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள இருக்க அந்த டாப் 6 தொடவே மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. வீட்டுக்குள்ள வந்திருக்க மத்த ஆட்களை தான் பிடிச்சி அடிக்க போறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஒரு 8 பேர் இருக்காங்களா, அந்த 8 பேர் தர்ஷிகாட்ட போய் நிறைய விஷயங்கள் கேட்கறாங்க. நான் தப்பா போயிட்டோமா, நாங்க தப்பா போயிட்டோமா சொல்லு சொல்லுன்னு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு, இந்த வீட்டுக்கு வந்து ஒரு ஓவர் டூ பண்ணிட்டோமோ அப்போ வெளியே திருப்பி மக்கள் நம்மளை வச்சு செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி பயம் வந்திருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த மென்ஷன் பண்றேன். நீங்க சொல்லுங்க நண்பர்களே, Sathya, Jeffrey இவங்க 2 பேரும் கேட்கறது சரியா தப்பா, இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த 2 பர்சன்ஸ் இதுக்கு டிசர்வ்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.